Hi hello மக்களே, நான் உங்கள் ரோஜா. இன்றைக்கி கச்சு ஒரு ஸ்பெஷல் சாங் பாட போகிறாங்க. என்ன சாங் பாட போகிறீங்க?
சாமி சாங்.
சாமி சாங் பாட போகிறாங்க, கேட்கலாமா? ம், பாடுங்க.
Isama kura kamai kura karare isaka sami kula kusama karare asari kamakare kamakare kaparare asari la tranka kare kala kaparare asama ka suma ka se kama kaparare asama ka sangai ngai ke sama parare aku agama saya sama kaparare asama ka kami ke sama kaparare asami ke saya sami kaparare asama ka sami ke sama kaparare.
Okay, இந்த சாமி சாங் எங்கே பார்த்தீங்க கச்சு?
நான் நீ என்ன சாமி சாங் பாட பாட சொன்ன, நீ நீ சூப்பராக இருக்க சொன்ன, அதனால.
ஓகே, நான் சாமி சாங் பாட சொன்னேன், நீங்கள் பாடினீங்க.
ஆ.
நான் சூப்பராக இருக்க சொன்னேன்.
அப்போ நீ சொல்லி கொடுத்துடு சாமி.
ஓ,
நான்
இந்த பாட்டை நான் சொல்லியே கொடுக்கலையே.
இல்லை, பாட்டு டூ அங்கிள் வந்துட்டு சாமி சாங் வச்ச வச்சிட்டு.
ஓ ஓ டூ அங்கிள் வந்து சாமி சாங் வச்சாங்களா?
ஆமாம்.
அப்போ இந்த சாங் வந்துச்சா?
ஆமாம், அதனால சாங் சாங் தான்.
ஆ, அதனால இந்த சாங் பண்ணீங்களா?
ஆமாம்.
ஓகே, இன்னொரு வாட்டி பாடுறீங்களா? அம்மாவுக்கு புரியல, இன்னொரு வாட்டி பாடுங்க பார்ப்போம்.
எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி பாட சொல்கிற?
ஓகே, இந்த லாஸ்ட் டைம் மட்டும் பாடுங்க பார்ப்போம்.
ஆ. Isama sami sami sa kurama kasa kije sami sabarare akura pa same kar sama kabarare asura pa sakare kamakare kambarare asama isama isama isabarare asama isama isama barare asama ke sami kula pasa kita barare.
மக்களே, உங்களுக்கு இந்த சாங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லு பாப்போம்.
சப்ஸ்கிரைப் பாருங்க பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சேனல் பண்ணுங்க.
Okay, thank you.
Thank you, bye.
Good night.
Good night.
Sweet dreams.
Sweet dream.
Bye, love you.
Bye, love you.
Hi மக்களே, இந்த சாங்கு என்ன சாங்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சத்தியமாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். நீ சொல்லுமா, உனக்கு தெரியுமா?
See you.
ஆ, கச்சுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சாங் கெஸ் பண்ணுறீங்க பார்க்கலாம். Thank you.